நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் ரயில் பணியாளர்களின் போராட்டம் கைவிடப்பட்டது. ஒன்டாரியோவிற்கு வெப்பநிலை தொடர்பான எச்சரிக்கை. அரசியல்வாதிகள் எம்மை விட்டு சென்றாலும் மக்கள் எம்முடன் உள்ளார்கள் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரச நிர்வாகத்தில் தமிழ் மொழி கட்டாயமாக்கப்படும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மலேசியாவில் கால்வாயில் அடித்துச் செல்லப்பட்ட இந்திய பெண். அமெரிக்காவில் இந்திய மருத்துவர் ஒருவர் சுட்டுக் கொலை. இந்தியாவில் நூற்றி ஐம்பத்தி ஆறு மருந்துகளுக்கு தடை. மத்திய அரசு அதிரடி தீர்மானம். நடிகர் அர்ஜுன் நடிப்பில் உருவாகி இருக்கும் விருந்து திரைப்படம் பற்றிய தகவல். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் முன்னெடுக்கப்பட்டு வந்த ரயில் பணியாளர்களின் தொழிற்சங்க போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது. சரக்கு ரயில்களில் பணியாற்றும் பணியாளர்களை இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த போராட்டத்தில் கனடாவின் பிரதான இரண்டு ரயில் சேவை பணியாளர்களும் இணைந்து கொண்டிருந்தனர். சரக்கு விநியோகத்தில் இந்த தொழிற்சங்க போராட்டம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒரு நாள் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டாலும் பல மில்லியன் டாலர்களை இழக்க நேரிடும் என உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். கனடாவில் தென் ஒன்டாரியோ பகுதியில் வெப்பநிலை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வின்ஸ்டர், செதம், கென்ட், லெப்டன், லண்டன் மற்றும் மிடில் செக்ஸ் போன்ற பகுதிகளில் வெப்பநிலை அதிக அளவில் காணப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுமார் முப்பத்தி ஓரு பாகை செல்சியஸ் அளவில் வெப்பநிலை நீடிக்கும் எனவும் ஈரப்பதம் அளவு முப்பது முதல் நாற்பது பாகை செல்சியஸ் அளவில் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் நாட்களில் வெப்பநிலை கூடி குறையும் என காலநிலை நிலவும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தேர்தல் காலத்தில் வரப்பிரசாதம் மற்றும் தனிப்பட்ட லாபம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு தவளை போல் பாய்ந்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என கட்சி தாவல்கள் ஈடுபடுவதற்கு உயர்நீதிமன்றம் அண்மை காலமாக வழங்கிய தீர்ப்புகளை வரவேற்கிறேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகள் எம்மை விட்டு சென்றாலும் மக்கள் எம்முடன் உள்ளார்கள் என்பதை எமது முதலாவது பிரச்சார கூட்டத்தில் உறுதிப்படுத்தியுள்ளோம். அடிமட்ட மக்கள் ஆதரவுடன் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தமிழர்களின் மொழிக்கான உரிமையை அரச நிர்வாகத்தின் ஊடாக உறுதிப்படுத்துவதுடன் அரச நிர்வாகத்தில் தமிழ் அதிகாரியின் தமிழ் மொழி மூலமான கேள்விக்கு தமிழ் மொழியிலேயே பதிலளிப்பது கட்டாயமாக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மலேசியாவின் தலைநகரான கோலாலம்பூரில் நடந்த பரிதாபமான சம்பவத்தில் இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் காணாமல் போயுள்ளார். சித்தூர் மாவட்டத்தின் அனிமிகானபில்லி கிராமத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான விஜயலட்சுமி அங்குள்ள நடைபாதையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது பாதை திடீரென இடிந்து விழுந்ததால் அவர் கழிவுநீர் கால்வாயில் அடித்துச் செல்லப்பட்டார். இந்த சம்பவத்தில் அருகில் இருந்த விஜயலட்சுமியின் கணவர் மற்றும் மகன் தப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து கோலாலம்பூரில் உள்ள பொது அதிகாரிகள் உடனடியாக மீட்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்தனர். ஆனால் சனிக்கிழமை மாலை வரை விஜயலட்சுமி குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை. ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் டாக்டர் ரமேஷ் பாபு பெரம்செட்டி. இவர் குடும்பத்துடன் அமெரிக்காவில் குடியேறிய நிலையில் அமெரிக்காவின் அலபமா மாகாணத்தில் மிகவும் பிரபலமான மருத்துவர்களில் ஒருவராக இருந்தார். அவசர சிகிச்சை மற்றும் குடும்ப மருத்துவத்தில் நிபுணத்துவம் பெற்ற இவர் மருத்துவ சிகிச்சையில் முப்பத்தி எட்டு வருட அனுபவம் கொண்டவர். இந்நிலையில் குறித்த மருத்துவர் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். டஸ்கலூசா நகரில் இந்த கொலை சம்பவம் நடைபெற்றுள்ளது. மருத்துவரின் கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கொரோனா காலத்தில் உள்ளூர் மக்களுக்கு சிறப்பான மருத்துவ சேவை அளித்து பலரது உயிரை காப்பாற்றி சேவை செய்ததுடன் இதற்காக ஏராளமான விருதுகளும் இவர் பெற்றவர். இந்தியாவில் சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படும் நூற்றி ஐம்பத்தி ஆறு மருந்துகளுக்கு தடை விதிக்க தீர்மானித்துள்ளதாக இந்திய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த மருந்துகளின் பயன்பாடு மனித உடலுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என ஆய்வுகளில் தெரிய வந்துள்ள நிலையில் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி குறித்த மருந்துகளின் உற்பத்தி, விற்பனை மற்றும் விநியோகம் ஆகியவற்றுக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. நெய்யர் பிலிம்ஸ் சார்பில் கிரிஷ் நெய்யர் தயாரிப்பில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடித்திருக்கும் புதிய படம் விருந்து. கதாநாயகியின் அம்மா அப்பா மர்ம மரணத்தில் இருக்கும் ரகசியம், கதாநாயகியை துரத்தும் கொலையாளிகள் என அட்வென்ச்சர் கலந்து விறுவிறுப்பான திரைக்கதையை எழுதி இயக்கியிருக்கிறார் இயக்குனர் கண்ணன் தாமரக்கண்ணன். அர்ஜுன் உடன் கிரிஷ் நெய்யர், நிக்கி கல்ராணி, ஹரீஷ் பெரடி, சோனா நாயர் மற்றும் அஜு வர்கீஸ் ஆகியோர் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியை யாரும் யூகிக்க முடியாத நிலையில் படமாக்கி இருப்பது இப்படத்தின் சிறப்பு. இப்படம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
யாருக்கும் சொல்லாம உன் நெஞ்சுக்குள்ள இடம் பிடிச்ச உன்னால தன்னால எந்த பக்கம் காணும் போதும் வானம் ஒன்று. அடடா மழடா அட மழடா, அழகா சிரிச்சா புயல் மழடா. வணக்கம், நான் உங்க பின்னணி பாடகன் ராகுல் நம்பியார். ஊடக போராளி வழங்கும் Easy Entertaining Night happening on September twenty eighth at Tamil Isai Kalamandram, Scarborough. கண்டிப்பா இந்த ஷோ மிஸ் பண்ணாதீங்க. வண்டர்ஃபுல்லான அருமையான சாங்ஸ் உங்களுக்கு வழங்கப்படும். என்னோட சேர்ந்து இது இன்னொரு opportunity for me to collaborate with all the Tamil Canadian musicians. So I'm really looking forward. Be there, let's have some fun.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.